எல்லோருக்கும் வணக்கம். திருமாலின் பெருமை என்ன? நாம் செய்யும் குற்றத்தை மன்னித்து அந்த குற்றத்தையும் குணமாக ஏற்கும் பெருமை கொண்டவர் பெருமாள். அதற்கு எடுத்துக்காட்டாக பல கதைகள் இருக்கிறது. அதிலிருந்து இரண்டு கதைகளை பார்ப்போம். வயதான ஒருவர், கிராமத்தை சேர்ந்தவர், திருமலைக்கு வேங்கடவனை தரிசிக்க வந்திருந்தார். அவர் புஷ்கரணியில் நீராடி கொண்டிருந்தார். பின் குளக்கரையில் நின்று கொண்டு, கோவிந்தா கோவிந்தா, எக்குறையும் இல்லாமல் என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டார். இதனை ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருவர் கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் சொன்னவரின் அருகில் சென்று, சுவாமி, இப்படி உச்சரிக்க கூடாது, இது தவறு, கோவிந்தா கோவிந்தா என்று சொல்ல வேண்டும் என்றார். அதை கேட்ட அந்த கிராமத்தார் தன் வழக்கப்படியே மீண்டும் கோவிந்தா கோவிந்தா என்று கூறினார். பிறகு தொடர்ந்து சொன்னார், சுவாமி, ஆண்டுதோறும் இப்படியே திருமாலை கும்பிட்டு வருகிறேன். பதினாறு ஆண்டுகளாய் நல்ல நிலையில் வைத்திருக்கிறார். இப்படியே வைத்திருப்பாய் கோவிந்தா கோவிந்தா என்று மீண்டும் அப்படியே திருநாமத்தை சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஸ்ரீ வைஷ்ணவர், நான் தான் தவறாக நினைத்து விட்டேன். இவர் எப்படி கூறினாலும் அவர் மன சுத்தத்தை எண்ணி பெருமாள் அவருக்கு அருள் செய்து வருகிறார் என்றால் அவர் பெருமையை என்னவென்று சொல்வது என்று வியந்து போனார். திருமாலின் பெருமைக்கான இரண்டாவது கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். பகவானை பத்மநாபோ அமரப்பிரபு என்று உச்சரித்து சேவிக்கும் வழக்கம் இருக்கிறது. இந்த திருநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வருகிறது. ஒரு பாகவதற்கு அது பத்மநாபோ மரப்பிரபு என்று உச்சரிக்க வந்துவிட்டது. அவர் மரம் என்று புரிந்து கொண்டதால் தினம்தோறும் பத்மநாபோ மரப்பிரபு என்று கூறிக்கொண்டே திருமாலை நினைத்து தன் வீட்டிற்கு அருகிலிருந்த ஒரு மரத்தை சுற்ற ஆரம்பித்தார். அதை பார்த்த ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருவர் அவரிடம் சென்றார். சுவாமி, இப்படி நீங்கள் கூறக்கூடாது, இது தவறு. அந்த சொற்சொடர் மரத்தை குறிக்கவில்லை. எம்பெருமான் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவர். அவரை பத்மநாபோ அமரப்பிரபு என்று குறிப்பிடுவார்கள். அமரர் என்றால் தேவர்கள் என்று அர்த்தம். அமரப்பிரபு என்றால் அமரர்களுக்கெல்லாம் பிரபு என்று அர்த்தம். அதாவது தேவர்களின் தலைவர் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். அந்த இரவு பகவான் ஸ்ரீ வைஷ்ணவரின் கனவில் தோன்றினார். அப்போது கனவில் சொன்னார், ஏன் என்னை மரம் என்று கூறக்கூடாதா? நான் மரங்களில் இல்லையா? பராசர மகரிஷி விஷ்ணு புராணத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமில்லையா? நான் எங்கும் ஒளியாய் இருப்பதை காட்ட ஜோதி விஷ்ணு என்கிறார். அடுத்து நான் உலகம் முழுவதும் நிரம்பி இருப்பதை காட்ட புவனானி விஷ்ணு என்றார். அதுபோல நான் எல்லா மரங்களிலும் உள்ளதை காட்ட அவை உள்ள வனத்தை குறிக்க வனானி விஷ்ணு என்றார். எனவே அந்த பாகவதர் சொன்னதில் தவறேதும் இல்லை என்று கூறி மலர்ந்தருளினார். இப்படி தன் அன்பர்களை தவறாக செய்தாலும் அதை பொறுத்து கொள்வதோடு அதற்கு ஒரு வழிகாட்டுவதும் திருமாலின் பெருமை. தன் திருநாமத்தை தவறாக உச்சரித்தாலும் அதில் பொருள் உண்டு என்று காட்டியது திருமாலின் பெருமைகளில் ஒன்றாகும். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவானுக்கு அன்பு மட்டுமே முக்கியம். அவரை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த திருநாமத்தையும் சொல்லி நாம் அழைக்கலாம். அதற்காக பிழையோடு அழைக்க தேவையில்லை. முடிந்தவரை பிழை இல்லாமல் அழைக்கலாம். எப்படி இருந்தாலும் பகவான் நம்மை ஏற்றுக்கொள்வார். நம் பரிபூர்ண அன்பே அவருக்கு வேண்டும். அதனால் தினம்தோறும் பகவானின் திருநாமத்தை உச்சரித்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அனுகிரகம் கிடைப்பதோடு அல்லாமல் நம் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்சமும் கிடைக்கும். அப்படி மோட்சம் கிடைத்துவிட்டால் இந்த உலக வாழ்க்கைக்கு வந்து கஷ்டப்பட தேவையில்லை.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.